إِنَّ هَٰذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ.
அருள்மறை அல் குர்ஆன் அகிலத்தாருக்கு அருளப்பட்ட புனித ரமதான் மாதம் அருளாளனின் அருளினை பெற்றிட வான்மறை கூறும் போதனைகளை அடைந்திட மன்னர் சவுத் பல்கலைக்கழகம் இலங்கை மாணவர் ஒன்றியம் வழங்கும் வளமான வாழ்விற்கு வான்மறையின் வழிகாட்டல் நிகழ்ச்சி.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியில் அல் குர்ஆன் நமக்கு சொல்லித்தரும் ஒரு அடிப்படையை பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படை என்னவென்றால், வமா அசாபக்கும் மின் முசீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் வயஃபு அன் கசீர். சூரத்து ஷூரா 30வது வசனம். இந்த வசனத்திலே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு அடிப்படையை சொல்லித் தருகிறார். உங்களுக்கு எந்த துன்பம் நிகழ்ந்தாலும் ஃபபிமா கசபத் ஐதீக்கும், உங்கள் கரங்கள் சம்பாதித்தவைதான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதாவது உங்களுக்கு நடக்கின்ற துன்பங்களுக்கு உங்களுடைய செயல்கள்தான் பொறுப்பு என்ற அர்த்தத்தில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த வசனத்தை எங்களுக்கு சொல்லுகிறார். சொல்லிவிட்டு வயஃபு அன் கசீர், அதிகமானதை அல்லாஹ் மன்னித்து விடுவதாகவும் சொல்லுகிறார். அதாவது நம்முடைய குற்றத்துடைய அளவுக்கல்ல அதாப் அல்லது முசீபா அல்லது கஷ்டம் எங்களுக்கு நிகழ்கிறது. குற்றத்தில் ஒரு பெரும்பகுதியை மன்னித்து விட்டு அல்லாஹ் ஒரு சிறு பகுதிக்கு சில முசீபத்துகளை, சில சோதனைகளை அல்லது சில வேதனைகளை அல்லது சில கஷ்டங்களை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா எங்களுக்கு தருகின்றான். எனவே இது அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய அவனுடைய கருணையின் ஒரு வெளிப்பாடாகும்.
ஏனென்றால் அவன் இந்த உலகத்தில் நம்முடைய மொத்த பாவங்களுக்குமாக மொத்த அதாபையும் இறக்குவதில்லை. மொத்த பாவங்களில் சிலதை, அதிகமானதை மன்னிக்கிறான், சிலதற்காக சில முசீபத்துகளை, சில கஷ்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை அனுபவிக்க வைக்கிறான் என்பதுதான் இந்த அடிப்படையாகும். இந்த அடிப்படை தொடர்பாக அல் குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு ஞாபகமூட்டியுள்ளார். ஏனென்றால் மார்க்கத்துடைய அடிப்படை விடயங்கள் திரும்ப திரும்ப ஞாபகமூட்டப்பட வேண்டும். உதாரணமாக நீங்கள் குர்ஆனை பார்த்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து மலக்குமார்களை சுஜூது செய்ய சொன்ன சம்பவம், இப்லீஸ் சுஜூது செய்ய மறுத்த சம்பவம் பல இடங்களிலே அது பிரஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. என்றால் அந்த சம்பவத்திலே மனிதன் அதை திரும்ப திரும்ப குர்ஆனை ஓதும்போது திரும்ப திரும்ப அந்த சம்பவத்தை அவன் நினைவு கூற வேண்டும் என்ற அடிப்படையிலே அவ்வாறு அந்த வசனம் தொடர்பான தகவல்கள் மீட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அதே போல நமது பாவங்களுக்கு, நாம் அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கு நமது பாவங்கள்தான் காரணம் என்ற இந்த அடிப்படையையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மீட்டி மீட்டி பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார். அதிலே சூரா ஆல இம்ரானிலே குறிப்பிடும்போது, வலம்மா அஸாபத்துக்கும் முஸீபத்தும் கத் அஸபத்தும் மிஸ்லைஹா குல்தும் அன்னா ஹாதா குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும். சஹாபாக்களுக்கு ஒரு உஹதிலே இந்த வசனம் உஹது தொடர்பான ஒரு வசனமாகும். உஹதிலே ஒரு துன்பம் நிகழ்ந்த போது நீங்கள் இதுபோல 2 மடங்கு துன்பத்தை மற்றவர்களுக்கு நிகழ்த்தி இருக்கிறீர்கள், அப்படி இருந்தும் நீங்கள் கேட்குறீங்க, இது எப்படி என்று கேட்கும்போதோ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபிக்கு சொல்கிறான், குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும். நபியை நீங்கள் சொல்லுங்கோ, இது உங்கள் தரப்பிலிருந்து தான் இந்த முசீபத், இந்த துன்பம் உங்களுக்கு வந்திருக்கிறது என்று கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறார். அப்போ ஒரு முசீபத், ஒரு துன்பம், ஒரு துயரம் நடக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு சொல்லுமாறு நபிக்கு கட்டளை இடுகிறான், இது உங்களுடைய தரப்பிலிருந்து தான், நீங்கள் தான் இந்த துன்பத்துக்கு பொறுப்பு என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே சுட்டி காட்டுகிறான்.
ஏனென்றால் உஹதிலே பெரியோதொரு துன்பம், பெரியோரு இழப்பு அவர்களுக்கு ஏற்பட்ட போது சஹாபாக்கள் வியந்து போகிறார்கள், எப்படி இது நடந்தது? நாங்கள் நல்ல பக்தியான மூமின்கள் அல்லவா, எங்களுக்கு துன்பம் நிகழலாமா என்ற ஒரு தோரணை போல அந்த வசனம் அமைந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கு விடை கொடுக்கிறான். இது நீங்கள் தான் இதற்கு பொறுப்பு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விடை கொடுக்கிறான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துன் நிசாவிலே இந்த அடிப்படையை பற்றி கூறும்போது, மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமினல்லாஹ், ஏதாவது ஒரு நன்மை உமக்கு நடந்தால் ஃபமினல்லாஹ், அது அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து உங்களுக்கு வந்ததாகும். வமா அஸாபக மின் செய்யிஅத்தின் ஃபமின் நஃப்ஸிக, ஏதாவது கெடுதி நடந்தால் அது உங்களுடைய தரப்பிலிருந்து வந்ததாகும் என்று நபியை நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்க என்று ஒரு நீண்ட ஒரு வசன தொடர்களுக்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான். வமா அர்சல்நாக லின்னாசி ரசூலா வகஃபா பில்லாஹி ஷஹீதா, நாங்கள் உங்களை மனிதர்களுக்கு தூதராக அனுப்பியிருக்கிறோம், சாட்சியாக இருப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன் என்று கூறுங்கள் நபியே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறார். அப்போ ஒரு முஃமினை பொறுத்தவரையில் ஒரு நன்மை நடக்கும்போதோ அந்த நன்மை தனக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நடந்திருக்கிறது என்று அவன் நினைக்க வேண்டும். இது என்னுடைய அறிவு, இதனுடைய திறமை, இதனுடைய அனுபவம், இதனுடைய பரம்பரை, இதனுடைய ஏதோ இந்த காரணங்களையெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கிவிட்டு நன்மை நடக்கும் போதெல்லாம் அவன் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு வந்தது என்று அவன் நினைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அவன் அல்லாஹ்விற்கு ஷுக்ர் செய்ய வேண்டும். அவன் அல்லாஹ்வுக்கு நன்றியுடையவனாக இருக்க வேண்டும். ஒரு துன்பம் அல்லது ஒரு துயரம் அல்லது ஒரு அசம்பாவிதம் அவனுக்கு நடக்கும்போது அவன் தன்னைத்தானே குறை செய்து கொள்ள வேண்டும், தன்னைத்தானே குற்றம் சாட்டிக் கொள்ள வேண்டும். இந்த துன்பத்திற்கு அல்லது இந்த துயரத்திற்கு, இந்த பிரச்சனைக்கு அது நான் தான் பொறுப்பு என்பதை அவன் உணர வேண்டும் என்று இந்த வசனத்தினூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு சுட்டி காட்டுகிறான். அதே போன்று சூரத்துல் கஸஸிலே 59வது வசனத்திலே அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். வமா கான ரப்புக முஹ்லிகல் குரா ஹத்தா யப்அத ஃபீ உம்மிஹா ரசூலன் யத்லு அலைஹிம் ஆயாத்தினா.
எந்த ஒரு கிராமத்தையும் எந்த ஒரு ஊரையும் அதனுடைய தலைநகரங்களில் ஒரு தூதரை நாங்கள் அனுப்பி, எப்படிப்பட்ட தூதர்? அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை, எங்களுடைய ஆயத்துகளை அவர்களுக்கு ஓதி காட்டுகின்ற ஒரு தூதரை அனுப்பாமல் அனுப்பியே தவிர வேறெவரையும் அல்லாஹு தஆலா எந்த ஊரையும் அழித்ததில்லை என்று சொல்கிறார். அதாவது ஒரு ஊரை அழிப்பதாக இருந்தால் அந்த ஊருக்கு, அந்த ஊருடைய மத்திய கேந்திர ஸ்தானத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு தூதரை அனுப்புவான். அந்த தூதர் அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை அவர்களுக்கு ஓதி காண்பிப்பார். அவர்கள் ஓதி காண்பித்த அந்த ஆயத்துகளை அவர்களை ஏற்று அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடந்தால் சலாமத், அவர்கள் சேஃபாக இருப்பார்கள். இல்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை அழிப்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான்? வமா குன்னா முஹ்லிகில் குரா இல்லா வ அஹ்லுஹா ஸாலிமூன். நாங்கள் எந்த ஊரையும் அழிக்கவில்லை, அந்த ஊர்க்காரர்கள் அநியாயக்காரர்களாக இருக்கின்ற நிலைமையிலே அன்றி எந்த ஊரையும் நாம் அழிக்கவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான். எனவே ஒரு ஊருக்கு, ஒரு பிரதேசத்திற்கு ஒரு அழிவு வரும்போது அந்த அழிவு இந்த ஊர்க்காரர்கள், அந்த ஊர் மக்கள் செய்த அட்டூழியங்கள், அழிச்சாட்டியங்கள், பாவச் செயல்கள் தான் அந்த அழிவை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றன என்பதை இந்த வசனத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய இந்த நியதி மாறாது. படைப்புகளை படைத்தது முதல் இறுதி நாள் வரை இந்த நியதி இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எப்போது இது வரும், எப்போது இது நிகழும் என்று யாருக்குமே தெரியாது. இந்த அழிவுகளை, இந்த தண்டனைகளை ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்தாலோ அல்லது அல்லாஹ்வுடைய ஒரு நபி ஒருவர் நினைத்தாலோ யாருக்கும் இதை கொண்டு வர முடியாது. அல்லாஹ் நாடிய நேரத்தில் இந்த அதாபை, இந்த முசீபத்தை அடியார்களுக்கு இறக்குவார். இறக்கும்போது அது கொஞ்சம் பிடி கடுமையாகத்தான் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனுடைய நிலை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுகிறான், சூரத்துர் ரூம் 36வது வசனத்திலே அவன் சொல்லும்போது சொல்லுகிறான், وَإِذَا أَذَقْنَا النَّاسَ رَحْمَةً فَرِحُوا بِهَا.
மனிதர்களுக்கு நாம் அருளை, அருட்கொடையை நாம் அனுபவிக்க வைத்தால் ஃபரிஹு பிஹா, அதை கொண்டு அவர்கள் மகிழ்கிறார்கள். நல்லது நடக்கும்போது, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் கிடைக்கும் போது அவர்கள் அதை கொண்டு மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார்கள். வஇன் துசிபுஹும் செய்யிஅ, அவர்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதி நிகழ்ந்தால் பிமா கத்தமத் ஐதீஹிம், அவர்களுடைய கைகள் முன்னே செய்த முற்படுத்தி வைத்ததன் காரணமாக, அவர்களுடைய கைகள் செய்த காரியங்களின் காரணமாக, முன்னர் செய்த கைகள் செய்த காரணங்கள் காரணமாக அவர்களுக்கு ஏதாவது துன்பம் நிகழ்ந்தால் இதாஹும் யக்னதூன், அவர்கள் நிராசையாகி விடுகிறார்கள், நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறார். எனவே ரஹ்மத் என்பது, அல்லாஹ்வுடைய அருட்கொடை என்பது அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது. செய்யா என்று சொல்லக்கூடிய அந்த கெடுதி என்பது மனிதர்கள் அவர்கள் கரங்களால் செய்த குற்றங்கள், அநியாயங்கள், பாவ காரியங்கள் மூலமாக அவர்களுக்கு வருகிறது. அப்படி வந்தாலும் மனிதனுடைய நிலை என்னவென்றால் அவன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு அவன் நிராசையாகி விடுகின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சுட்டி காட்டுகிறான். எனவே அன்புக்குரியவர்களே, மேற்கூறிய வசனங்கள் மூலமாக நாங்கள் ஒரு அடிப்படையை நாங்கள் படிக்கின்றோம். அதாவது அல்லாஹ்வுடைய சோதனை என்பது, வேதனை என்பது அது அல்லாஹு தஆலா மனிதர்கள் மீது அநியாயமாக இறக்குவதில்லை. மனிதர்கள் செய்கின்ற குற்றச் செயல்களுக்காக தண்டனையாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த அதாபுகளை, இந்த முசீபத்துகளை மனிதர்களுக்கு அனுபவிக்க வைக்கிறான் என்பதுதான் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற அடிப்படையாகும். ஆனாலும் அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னா, ஒரு நடைமுறை இருக்கிறது. என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களை தண்டிப்பது இந்த உலகத்திலே அவர்களுடைய முழுமையான பாவத்துக்கும் முழுமையான அட்டூழியங்களுக்குமாக முழுதாக தண்டிப்பதில்லை. தண்டனையை இறக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடியார்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிப்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து ரூம்லே சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ்.
கரையிலும் கடலிலும் ஃபசாத், அழிவு அல்லது குழப்பம் அதிகரித்து விட்டது. பிமா கஸபத் ஐதின் நாஸ், மக்களுடைய கரங்கள் சம்பாதித்தவையால் இந்த மாதிரியான குழப்பங்கள், ஃபசாத், ஒழுங்கீனம் ஏற்பட்டு விட்டது, பழுது ஏற்பட்டு விட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இது எதற்காக வந்ததென்றால் லியுதீகஹும் பஅதல்லதி அமிலூ, அவர்கள் செய்ததன் ஒரு பகுதியை அவர்களை அனுபவிப்ப வைப்பதற்காக, மொத்தத்தையும் அனுபவிக்க வைப்பதற்காக அல்ல. அவர்கள் செய்த அட்டூழியங்கள், கொடுமைகள், அநியாயங்கள், பாவங்கள் இதெல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அல்லாஹ் இறக்குவதில்லை. அதில் கொஞ்சத்தை அவர்களை அனுபவிக்க வைப்பதற்காக இது நிகழ்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். எதற்காக? லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் இதை கண்டு இந்த ஆபத்தை, இந்த சோதனையை அல்லது இந்த துன்பத்தின் மூலம் அவர்கள் உணர்வு பெற்று அவர்கள் லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடும் என்பதற்காக இது நிகழ்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அடியார்களுடைய பாவச் செயல்களுக்காக சோதனைகள், முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்கள் இறங்கும் போது, நடக்கும்போது அதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு ரஹ்மத்தாகத்தான் நமக்கு இங்கே சொல்லி காட்டப்படுகிறது. அடியார்கள் தங்களுடைய செயல்கள் பற்றி, தங்களுடைய நிலைப்பாடுகள் பற்றி அவர்கள் மீள் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். என்ன, எங்களுக்கு ஆபத்தொன்று வருகுது, எங்களுக்கு ஒரு கஷ்டம் ஒன்று வருகுது, நாங்கள் என்ன பிழை செய்கிறோம், அல்லாஹ்வுடைய ஹக்கிலே, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையிலே நாங்கள் என்ன தவறு விடுகிறோம் என்று மீள் பரிசீலனை செய்து தங்களை தாங்களே முஹாசபா என்று சொல்லக்கூடிய தங்களை தாங்களே கேள்வி கேட்டுக்கொண்டு தங்களுடைய குற்றச் செயல்களிலிருந்து அல்லாஹுவின் பக்கம் மீளுவதற்கான ஒரு வழிகாட்டலாக இந்த தண்டனைகள், இந்த குழப்பங்கள் நிகழ்வதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அதே போன்று இந்த அர்த்தத்திலே சூரத்துல் சஜதாவிலே அல்லாஹ் குறிப்பிடும்போது வல நுதீகன்னஹும் மினல் அதாபில் அத்னா தூனல் அதாபில் அக்பரி லஅல்லஹும் யர்ஜிஊன், நாங்கள் அவர்களை சுவைக்க வைத்தே தீருவோம். மினல் அதாபில் அத்னா, குறைந்த தரத்திலான, குறைந்த தரத்திலான வேதனையிலிருந்து வேதனை கொண்டு நாங்கள் அவர்களை சுவைக்க வைத்தே தீருவோம். தூனல் அதாபில் அக்பர், பெரிய வேதனை இல்லாமல் சிறிய வேதனையை கொண்டு நாங்கள் அந்த வேதனையை அவர்களுக்கு சுவைக்க வைக்கே தீருவோம். இப்போ கட்டாயம் பாவங்கள் நிகழும் போது, அநியாயங்கள் நிகழும் போது, குற்றச் செயல்கள் அதிகரிக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு வேதனைகளை இறக்குவான். பெரிதானதல்ல, அது சின்னதாகத்தான் இருக்கும். எதோடு ஒப்பிடும்போது என்று சொன்னால், மறுமையிலே கிடைக்க இருக்கின்ற நரகத்தினுடைய அந்த அதிலே கிடைக்க இருக்கின்ற தண்டனையை விட ஒப்பீட்டு அளவில் குறைந்த சிறிய அளவிலான தண்டனையை அல்லாஹ் உலகத்திலே தன்னுடைய அடியார்களுக்கு சுவைக்க வைக்கிறான். எதற்காக வந்தால் லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் திரும்புவதற்காக, அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் தங்களுடைய பாவங்களை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதற்காக அல்லாஹ் இப்படி செய்வதாக சூரத்து சஜதாவிலே குறிப்பிடுகின்றார். அப்போ மொத்தத்தில் பார்க்கும்போது அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களே, ஒரு துன்பம், ஒரு முசீபா, ஒரு துயரம், ஒரு கஷ்டம் வரும்போது அடியார்கள் தங்களை தாங்களே மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு படிப்பினையாகும். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள், சந்தோஷங்கள், நிஅமத்துகள் வரும்போது எப்படி இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எனக்கு கிடைக்கிறது என்று ஒரு அடியான் நினைக்கிறானோ, அதே போல துன்பம் வரும்போது அந்த துன்பம் அல்லாஹ்விடத்திலிருந்து தான் தனக்கு வருகிறது, அதற்கு தான் தான் காரணம் அல்லது தாங்கள் தான் காரணம் என்பதை அடியார்கள் உணர வேண்டும். உணர்ந்து அவர்கள் பாவ மீட்சி என்று சொல்லுகின்ற தௌபா, இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு போன்ற காரியங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கும் ஏற்ப அவர்களுடைய வாழ்க்கையை நடத்தி அல்லாஹ்வுடைய விலக்கல்களிலிருந்து அவர்கள் விலகி நடக்கும்போது அவர்கள் மீண்டும் அல்லாஹ்வுடைய அருளுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த ஒட்டுமொத்த வசனங்களை படிக்கின்ற நாம் இந்த அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இது பற்றி இமாம் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது ஒரு அழகான ஒரு விளக்கத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதாவது ஒரு அடியான் யஷ்ஹது துனூபஹு, தன்னுடைய பாவங்களை அவன் பார்க்க வேண்டும்.
பிறர் தனக்கு ஏதாவது ஒரு அநியாயம் செய்கிறார்கள், பிறர் மூலமாக தனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் துன்பம் வருகிறது, அவர்களுடைய அதிகாரத்தால், அவர்களுடைய பணத்தால், அவர்களுடைய ஆற்றல்களால் நமக்கு கஷ்டம் வருகின்றது என்று ஒரு மனிதன் உணரும்போது அவன் தன்னுடைய பாவங்கள் பற்றி சிந்திக்க வேண்டும். எப்படி தனக்கு நிகழ்கின்ற இந்த சோதனைகள், துன்பங்கள் தன்னுடைய குறையால் தான், தன்னுடைய தவறுகளால் தான், தன்னுடைய குற்றச் செயல்களால் தான் தனக்கு நிகழ்கின்றது என்ற உணர்வை அதிகரித்து அவன் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கோருவது, தௌபா, பாவ மீட்சி செய்து கொள்வது அவனுக்கு கடமையாக இருக்கின்றது என்று எழுதுகிறார்கள். ஏனென்றால் சராசரி மனிதனை பொறுத்தவரையில் சராசரி மனிதர்கள் தனக்கு துன்பம் நிகழும் போது அந்த துன்பத்துக்கு மற்றவர்கள்தான் காரணம், மற்றவர்கள்தான் அதுக்கு பொறுப்பு என்று நினைக்கிறார்கள். ஆனால் யதார்த்தத்திலே மற்றவர்கள் ஊடகங்கள் தானே ஒழிய மற்றவர்கள் அதற்கு பொறுப்பல்ல. அதற்கு பொறுப்பு என்னுடைய குற்றச் செயல்கள் தான் என்று உணர்ந்து ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே தௌபா இஸ்திக்ஃபாரை அதிகரித்து கொள்ள வேண்டும் என்று இமாம் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அடியார்களே, நாங்கள் எவ்வளவுதான் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமான அடியார்களாக இருந்தாலும் நம்மிடமிருந்து பாவச் செயல்கள் நிகழ்கின்றது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நம்ம பலர் இரவு பகலாக குர்ஆன் ஓதுவதிலும் திக்ர் செய்வதிலும் இன்ன பல பொது சேவைகள் செய்வதிலும் இன்ன பல மார்க்க விடயங்களும் ஈடுபாடு காட்டுகிறோம். அந்த ஈடுபாட்டுக்காக நாங்கள் நினைத்துவிடக்கூடாது எங்களிடத்திலிருந்து குற்றச் செயல்கள் நடப்பதில்லை என்று நினைத்துவிடக்கூடாது. எல்லோரிடமிருந்தும் தாராளமாக குற்றச் செயல்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தங்களுடைய வழிகாட்டல்களிலே அதிகமான அபூபக்கர் போன்ற சஹாபாக்கள் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபாரை கற்றுக் கொடுக்கிறார்கள்.
அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்ற துஆவையும் தன்னுடைய சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். சய்யிதுல் இஸ்திக்ஃபார் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது? அல்லாஹ்விடத்திலே நாங்கள் பின்வருமாறு கூறுகிறோம். அல்லாஹும்ம அன்த ரப்பி, அல்லாஹ்வே நீயே எனது ரப்பு, லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. ஹலக்தனி, நீ என்னை படைத்தாய். வ அன அப்துக, நான் உன்னுடைய அடிமை. வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது, என்னுடைய சக்திக்கு உட்பட நான் உன்னுடன் உள்ள உடன்படிக்கையிலும் உன்னுடைய வாக்குறுதியை கொண்டும் நான் நிறைவேற்றுகின்றேன். அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது, நான் செய்ததன் கெடுதியை விட்டும் நான் உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வ அபூஉ லக பினிஅமதிக அலைய, அதே போன்று நீ எனக்கு செய்த நிஅமத்தையும் நான் உன்னிடம் ஒப்புக்கொள்கிறேன். வ அபூஉ லக பிதம்பி, என்னுடைய பாவத்தையும் நான் உன்னுடன் ஒப்புக்கொள்கிறேன். ஃபக்ஃபிர்லி, எனவே என்னை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கின்ற பழக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு படித்து தருகிறார்கள். இந்த துஆவிலே கடைசியாக ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர பாவங்களை எல்லாம் யாரும் மன்னிக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ்விடத்திலே ஒரு அடியான் முறையிடுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்ற இந்த இஸ்திக்ஃபாரிலே நமக்கு படித்து தருகிறார்கள். எனவே நாங்கள் அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு ஏற்ப, அல்லாஹ் செய்த நியமத்துகளுக்கு ஏற்ப அவனோடு நடக்கின்றோம் அல்ல. அவன் பெரிய அளவில் நமக்கு நியமத்தை செய்திருக்கிறான், ஆனால் குறைந்த அளவில் தான் நாங்கள் அவனுக்கு நன்றி பாராட்டி கொண்டிருக்கிறோம். அதனால் தான் எங்களிலிருந்து, எங்களுடைய தரப்பிலிருந்து பாவங்கள் நிகழ்கிறது. எனவே இந்த பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரே ஒரு வழி, நாங்கள் அல்லாஹுவுக்கு அதிகம் அதிகம் சுக்குர் செய்வதோடு அவனிடம் எங்களுடைய பலவீனத்தை நாங்கள் ஒப்புக்கொண்டு, அவனுடைய நியமத்துகளையும் ஒப்புக்கொண்டு, அவனிடத்திலே எங்களுடைய பாவங்களை மன்னிக்குமாறு மன்றாடுவதுதான் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் மன்னிப்பு பெறுவதற்கான ஒரே வழியாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் யாவற்றையும் புரிந்துணர்ந்து நாங்கள் அல்லாஹுவை நெருங்கக்கூடிய மக்களாக ஆகுவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.